உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
உங்களுக்கு ஆரஞ்சு தோல் மாதிரி போர்ஸ் இருக்கா? அதை கம்மி பண்றதுக்கு உடனே வாட்ஸ்அப் பதமோட டென் பர்சன்ட் நயசினமைட் சீரமை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
கும்பத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ கரண்ட்ல வந்து சனியினுடைய பிடிக்குள்ளே இருக்கிறது அவங்க தான். ஒரு மனிதன் சனியினுடைய தாக்கத்தில் அதிகபட்ச தீமையை அனுபவிப்பான் அப்படின்னு சொன்னால் அது ஜென்ம சனி தான். அட்டம சனியை காட்டிலும் ஜென்ம சனி தான் பலமானது. அதுதான் இப்போ இருபத்தி மூணுலையும் இருபத்தி நாலுலையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் அனுபவிப்பாங்க. கடுமையாக இருந்த மன அழுத்தங்கள் மன அழுத்தமாக குறையும். மன அழுத்தமாக தான் குறையும், மன அழுத்தம் இல்லாமல் போயிடாது. ரெண்டாவது, நம்ம என்ன அழுத்தி சொன்னாலும் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொன்னாலும் இது பத்து சதமானம் தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி very important. Ninety to ninety five percentage அதுக்கிட்ட தான் பலம். அது குடும்பமானாலும் சரி, தொழிலானாலும் சரி, பொருளாதாரமானாலும் சரி, நட்பானாலும் சரி, ஆரோக்கியமானாலும் சரி, அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் உங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. இவ்வளவு நாள் நம்ம பேசின பேச்சை வேற ஆங்கிளில் பார்த்த அவங்க இன்னைக்கு வேற ஆங்கிளில் பார்ப்பாங்க. அதே போல் உங்களுக்கு மருத்துவ தொந்தரவுகளுக்கான அமைப்பு பெருசாக இல்லை. ஆனால் உங்களை சுற்றி இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவுகள் அப்பப்போ.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை எல்லாம் அவங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது?
கும்பத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டில் வந்து சனியினுடைய பிடிக்குள்ளே இருக்கிறது அவங்க தான். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்புகளில் இருக்காங்க. கும்பராசி சனி பகவானினுடைய சொந்த ராசி, அதுவும் அவர் மூலத்திரிகோண ஆட்சி பலத்தை தாண்டி பலம் பெறுகிற ஒரு வீடு. ஆனால் ஜென்ம சனியில் கடந்த ரெண்டு வருடம் வச்சு ஒரு மனிதன் சனியினுடைய தாக்கத்தில் அதிகபட்ச தீமையை அனுபவிப்பான் அப்படின்னு சொன்னால் அது ஜென்ம சனி தான். அட்டம சனியை காட்டிலும் ஜென்ம சனி தான் பலமானது. சரிங்களா? ஏன்னா ஜென்ம ராசி மேலேயே நம் மனதையும் உடலையும் சிந்தனையையும் குறிக்கின்ற ஒரு கிரகத்தின் மேலே, நம்ம ஜாதக சந்திரன் மேலே சனி போகிறது தான் ஜென்ம சனி. அதுதான் இப்போ இருபத்தி மூணுலையும் இருபத்தி நாலுலையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் அனுபவிப்பாங்க. அதன் பிறகு பயிற்சியாகின்ற அந்த சனி பகவான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க குடும்பஸ்தானத்துக்கு போகிறார். ஆனால் அதே நேரத்தில் ராகு வந்து உள்ள சார்ஜ் எடுத்துடுறார், ஜென்ம ராகுவாக சார்ஜ் எடுத்துடுறார். அப்போது நான் பிரச்சனை குறையும் இல்லை ஒரு பெருசாக வந்துருவீங்க அப்படின்னு சொல்லி சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு பெரிதாக எதுவும் கும்பராசி நேயர்களுக்கு இல்லை. நீங்கள் என்ன கேட்டாலும் லிஸ்ட் அவுட்டில் இதில் கவனமாக இருங்க, அதில் கவனமாக இருங்க, அதுதான் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. ஒரு சொற்ப விஷயங்களில் நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா கடுமையாக இருந்த மன அழுத்தங்கள் மன அழுத்தமாக குறையும். சரிங்களா? மன அழுத்தமாக தான் குறையும், மன அழுத்தம் இல்லாமல் போயிடாது. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் தொந்தரவுகளாக குறையும், தீராது. சரிங்களா? மூணாவது, திருமணமே அமையாமல் இருந்த நண்பர்களுக்கு திருமணம் அமையும், சிறப்பாக இருக்குமா பின்னாடி சொல்கிறேன். திருமணம் அமையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ இவர் பெயர்ச்சியாகி மீன வீட்டுக்குள்ளே போகிறார், நீங்கள் கும்ப ராசியில் பிறந்திருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் மீன வீடு அந்த குறிப்பிட்ட வீட்டுக்குள்ளே குரு, சுக்கிரன், புதன் அல்லது சனி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகள் முன்பின் இருந்தாலும் நல்ல வருமானத்தை அது கொடுக்குற ஒரு அமைப்புகளில் இருக்கும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு, வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓகே. இந்த மாதிரியான ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை தான் நான் தேடி பிடிச்சி நல்லதுன்னு சொல்ல முடியும் கோச்சார ரீதியாக. ஆனால் கும்பராசினியர்கள் பயப்படக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, நம்ம என்ன அழுத்தி சொன்னாலும் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொன்னாலும் இது பத்து சதமானம் தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி very important. Ninety to ninety five percentage அதுக்கிட்ட தான் பலம். ஸோ அது வலுத்துருச்சுன்னா கும்பராசி ஏழரை சனியா அவரெல்லாம் பின்னாடி உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? தசாபுக்தி ஒருவேளை முன்ன பின்ன இருக்குன்னா பார்த்து இருந்துக்கிறேன் சாமி அப்படின்னு கம்முன்னு போயிடுறது நல்லது. சரிங்களா? ஸோ இந்த ஒரு சில விஷயங்கள் தான் இவங்களுக்கு நன்மைன்னு சொல்லி நான் சொல்ல முடியுங்க.
இப்ப கும்பராசிக்காரங்க எந்தெந்த இடங்கள் எல்லாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியம்?
சுருக்கமாக சொல்லணும்னா இது அதுன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எல்லா விஷயங்களிலும் அகலக்கால் வைக்காமல் இந்த ஒரு வார்த்தையை உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா போதும் கும்பராசி நேயர்கள். அது குடும்பமானாலும் சரி, தொழிலானாலும் சரி, பொருளாதாரமானாலும் சரி, நட்பானாலும் சரி, ஆரோக்கியமானாலும் சரி, அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் உங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? தொழிலில் அகலக்கால் வைத்தால் கடும் கடனில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். உங்களுடைய விரலுக்கு ஏற்ற வீக்கத்தோடு வாழ்க்கையை நகர்த்திக்கிறது மிக மிக அவசியம். சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் தன்னுடைய பலம் இவ்வளோதான் தெரியும், ஆனால் அதை தாண்டி காலை வைப்பாங்க. ஸோ அதனால் தேவையில்லாத பொருளாதார சிக்கலில் சிக்குவாங்க. அதை காலை வச்சதுனால அதை ஈடுகட்டுறதுக்கு இங்கே கடனை வாங்கு, இந்த கடன் அடைக்கிறது எப்படி முடியும்? அவருடைய பலம் இவ்வளோதான் தெரியும், முடியாது. அப்போ அதை அடைக்கிறதுக்கு இன்னொருத்தர் கடன் வாங்கு. இப்படி தான் வட்டி குட்டி போட்டு அந்த குட்டி இன்னொரு வட்டியை போட்டு அப்படின்னு அது பெருசாயிரும். ஆல்ரெடி இதில் சிக்கியிருப்பாங்க டூ இயர்ஸ்லேயே. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அதை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருப்பது கும்பராசி நேயர்களுக்கு மிக மிக நல்லது. First point. ரெண்டாவது, இந்த காலகட்டம் மிக மிக நாவடக்கம் தேவைங்க. நீங்கள் நல்ல பொசிஷனில் இருக்கலாம், நல்ல மனிதராக இருக்கலாம், ஆனால் உங்கள் தேவையில்லாத வாயினால் ரெண்டு விஷயத்த பண்ணிடுவீங்க. ஒன்று, டாமினண்ட்டாக பேசிடுவீங்க, அதனால் உறவு கெட்டு போயிடும். சிலர்கிட்ட அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் ஓடு ஓடுன்னு ஓடுவீங்க. அதாவது உங்களால் முடியாது, எப்படியாச்சும் நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் கடைசி டைமில் முடியாமல் அதை வாக்கு கொடுத்துட்டுமே, நல்ல மனுஷன் பேரை காப்பாற்றிக்கிடணுமே அப்படிங்கிறதுனால தன்னுடைய நேரம், தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய எல்லாவற்றையும் விட்டுட்டு அந்த விஷயம் கொடுத்த வாக்குக்காக பின்னாடி ஓட வேண்டியதாக போயிடும். அப்போ நம்ம வேலையை பார்க்க முடியாமல் போயிடும். அப்போ வாக்கு கொடுக்கறதுக்கு முன்பாக ஒன்றுக்கு ரெண்டு முறை கும்பராசினியர்கள் முடியும்னா அண்ணா முடியும் நான் பண்ணி கொடுத்துறேன், முடியாதுன்னா இல்லை என்ன தவறாக எடுத்துக்காதீங்க, இது என்னால் முடியாது அப்படின்னு வெளிப்படையாக எந்த ஒரு விஷயத்துக்கும் சொல்லிடுறது நல்லது, குறிப்பாக தொழில் விஷயங்கள்ல. சரிங்களா? அதனால் அதில் ஒன்று கவனமாக இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக குடும்பத்துக்குள்ளைங்க தேவையில்லாமல் நீங்கள் பேசுகின்ற சின்ன சின்ன வார்த்தைகளை கூட, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ ஏழரை சனி தொடங்கி ஆல்ரெடி ஒரு அஞ்சு வருஷமாக போய்கிட்டு இருந்திருக்குங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினே ஒரு இருபது பத்தொம்போதுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு வேடிக்கையாக சொல்கிறேன், மனைவி வந்து என்னடி நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னால் என் புருஷன் என்னை உரிமையாக வாடி போடின்னு கூப்பிட்றார், சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ என்னடி இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது எப்படி ஒரு பெண்களை வந்து நீங்கள் அப்படி கூப்பிடலாம் அப்படின்னு திடீர்னு பெண்ணியம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி சிக்கல்களுக்குள்ளே போய் மாட்டிடக்கூடாது. நீங்கள் விளையாட்டுத்தனமாக தான் பேசுவீங்க, உண்மையிலேயே உங்கள் மனசில் தவறு இருக்காது. இது எல்லா இடத்துக்கும் பொருந்தும். நான் மனைவின்னு சொல்லலை, நீங்கள் கூட வேலை பார்க்குறவங்க அல்லது நல்ல நட்பு வட்டாரங்கள், இவ்வளவு நாள் நம்ம பேசின பேச்சை வேற ஆங்கிளில் பார்த்த அவங்க இன்னைக்கு வேற ஆங்கிளில் பார்ப்பாங்க. நான் கெட்டு போயிட்டு இருந்தானே என்னை கொஞ்சம் அப்படியே கீழே பார்க்குற நீ, நான் நல்லா இருந்தப்போ மேலே பார்த்த நீ, டேய் நான் இதே கண்ணில் தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் எங்கடா. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் அப்படி பண் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் செய்கின்ற சில செயல்கள் வேறு மாதிரியாக பிறருக்கு ப்ரொஜெக்ட் ஆயிரும். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை பேசுவதற்கு முன்பாகவும் எதிரே இருப்பவரினுடைய சூழ்நிலையை புரிஞ்சு பேசிக்கிறது மிக மிக நல்லது. அது எவராயினும் சரிங்களா. நாவடக்கம் அவசியம் அப்படிங்கிறதுல ரொம்ப அவசியமாக இருங்க. அதே போல் உங்களுக்கு மருத்துவ தொந்தரவுகளுக்கான அமைப்பு பெருசாக இல்லை, ஆனால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவுகள் அப்பப்போ செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஆக இந்த குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு இந்த மாதிரியான விஷயங்கள்ல அகலக்கால் வச்சுக்கிட்டா போதும். கும்பராசி நேயர்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது உங்களுடைய வளர்ச்சிக்கான காலகட்டம் கிடையாது. ஜென்ம சனி விலகிட்டாருங்க, ஏழரை சனியோட மெயின் பாயிண்ட் விலகிருச்சு அப்படின்னு சொல்லி அகலக்கால் வைக்காம கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிட்டீங்க. குறிப்பாக நாவடக்கமும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்துக்கிறதும் தலை சிறந்த ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். இதெல்லாம் கவனமாக இருந்துக்கிட்டாலே பெரிதாக பயப்பட வேண்டாம். சரிங்களா?
இப்போ கும்பராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பரிகாரம், வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
நாவடக்கமாக இருக்கிறதும் பொருளாதார ரீதியாக எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது தான் உண்மையிலேயே தலை சிறந்த பரிகாரம் கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே ஆசை தான் காரணம். ஆசைப்பட்டு எதுலேயும் மாட்டிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் க கவலைக்கிடமாயிரும். அந்த ஆசையை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இதெல்லாம் கட்டுப்பாடோடு இருந்துக்கிறது வாழ்வியல் ரீதியாக உண்மையிலேயே நல்ல பரிகாரம். தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு வருகின்ற பொழுது இறைவன் சிவபெருமானையும் அவருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவரையும் முடிஞ்சால் பிரதோஷ நாளில், முடியலன்னா எந்த நாளாக இருந்தாலும் ஓகே, சென்று வழிபாடு செய்கிறது நல்லது. சரிங்களா? ஆனால் கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் பரிகாரம். சரிங்களா?
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்த போகுது, எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் அவங்க கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான வாழ்வியல் பரிகாரம், வழிபாட்டு முறைகள், இது எல்லாத்தையும் எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
உங்களுக்கு ஆரஞ்சு தோல் மாதிரி போர்ஸ் இருக்கா? அதை கம்மி பண்றதுக்கு உடனே வாட்ஸ்அப் பதமோட டென் பர்சன்ட் நயசினமைட் சீரமை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.